Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே நம்முடைய தேவ செய்திக்கான தலைப்பு, கிறிஸ்து இயேசு மரிக்க வேண்டும், பாவிகள் ரட்சிக்கப்பட வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, யோவான் எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தில் நாம் பார்க்கிறோம். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மனுஷகுமாரன் மகிமைப்படும்படியான வேளை வந்தது. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததே ஆகில் மிகுந்த பலனை கொடுக்கும். தன் ஜீவனை சிநேகிக்கிறவன் அதை இழந்து போவான். இந்த உலகத்தில் தன் ஜீவனை வெறுக்கிறவனோ அவன் அதை நித்திய ஜீவகாலமாய் காத்து கொள்வான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கன்னி மரியாள் வயிற்றில் பிறக்கிறார். முப்பது வயது வரை பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வளர்கிறார். முப்பதாவது வயதில் யோவான் ஸ்நானன் மூலமாக ஞான ஸ்நானம் பெற்று நாற்பது நாள் உபவாசம் இருக்கும்படியாக வனாந்தரத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறார். அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் இரவும் பகலும் உபவாசம் இருந்து பலவீனம் அடைந்தவராய் காணப்படுகிறார். பசியுண்டாயிற்று என்று வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, அந்த சமயம் பார்த்து பிசாசு அவரை சோதிக்க வருகிறான். ஆனால் அந்த சோர்விலும் பலவீனத்திலும் பசியிலும் கூட நம்முடைய ஆண்டவர் பிசாசை ஜெயம் எடுக்கிறார். அந்த இடத்திலேயே பிசாசின் தலை நசுக்கப்பட்டு விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். ஆண்டவரின் ஊழியத்தின் ஆரம்பமே பிசாசை வெற்றி கொள்கிறார் பிரியமானவர்களே. அதன் பிறகுதான் அவருடைய போதனைகள், உபதேசங்கள், அற்புதங்கள் எல்லாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தில் வாசித்தால் தெரியும். பதினாறாம் வசனத்திலே ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது இங்கு நிறைவேறுவதை பார்க்கிறோம். அதிலிருந்து தான் அவருடைய ஊழியம் ஆரம்பமாகிறது பிரியமானவர்களே. பதினேழாம் வசனத்தில் பார்ப்போமானால், அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார் என்று நாம் பார்க்கிறோம். மூன்றரை ஆண்டுகள் ஊழியம் செய்தார். இரண்டு நாட்களுக்கு முன்பாக கொடுத்த செய்தியிலே இதே யோவான் எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தில் உண்மையும் உத்தமமாய் ஊழியம் எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம். இப்பொழுது அதே அதிகாரத்தில் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாடு மரணத்தில் தான் நம்முடைய ரட்சிப்பு என்று சொல்லி தியானித்துக் கொண்டிருக்கிறோம். முதலாவதாக இருபத்தி மூன்றாம் வசனத்தில் பார்ப்போமானால், இயேசு அவர்களை நோக்கி மனுஷகுமாரன் மகிமைப்படும்படியான வேளை வந்தது என்று சொல்வதை பார்க்கிறோம். ஆமாம், முப்பது ஆண்டுகள் பெற்றோரோடு வாழும்போது மகிமை அடையவில்லை. நாற்பது நாள் உபவாசம் இருந்து பிசாசினால் சோதிக்கப்படும் போது மகிமை அடையவில்லை. ஊழியம் செய்யும் பொழுது மகிமை அடையவில்லை.
அற்புதங்கள் அடையாளங்கள் செய்யும் பொழுது மகிமை அடையவில்லை. ஆனால் அவர் காட்டி கொடுக்கப்பட்டு அடிக்கப்பட்டு பாடுகள் பட்டு நமக்காய் நம்முடைய பாவங்களுக்காய் அவர் சிலுவையில் ரத்தம் சிந்தி மரிக்கப் போவதை, அதாவது நம்மை ரட்சிக்கப் போவதை அறிந்தவராய் மனுஷகுமாரன் மகிமை அடையும் வேளை வந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதில் தான் அவர் மகிமை அடைய முடியும். இரண்டாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் மரிக்கப் போவதையும் அநேகர் ரட்சிக்கப்பட போவதையும் குறித்து அருமையான ஒரு உவமையை சொல்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் பனிரெண்டு இருபத்தி நான்கில் பார்க்கிறோம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததே ஆகில் மிகுந்த பலனை கொடுக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக கோதுமை மணியை போல் அடிக்கப்பட்டு மரித்தார். அதற்கு சாட்சிகளாய் ரட்சிக்கப்படுகிற நாம் தான் நல்ல பலனை கொடுப்பவர்களாய் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் மரித்து உயிர்த்தெழுந்திராவிட்டால், அதாவது கோதுமை மணியைப் போல நிலத்தில் விழுந்து செத்து மீண்டும் முளைக்காமல் இருந்திருந்தால் அனைவரும் அவரையும் சாதாரண மனிதரை போலத்தான் நினைத்திருப்பார்கள். நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும். அதாவது ஒரு கோதுமை மணியை விதைக்காமல் வீட்டில் வைத்தால் அது அப்படியே தான் இருக்கும். ஒன்று வைத்தால் ஒன்று இருக்கும், இரண்டு வைத்தால் இரண்டு இருக்கும். ஒரு மூட்டை வைத்தாலும் ஒரு மூட்டை அப்படியே தான் இருக்கும், அல்லது பூச்சி அரித்து விடும். அதை விதைக்க வேண்டும். பிதாவானவர் இயேசு கிறிஸ்துவை விதைக்கிறார். இயேசு கிறிஸ்து விதைக்கப்பட்டு முளைக்கிறார், அதாவது மரித்து உயிர்த்தெழுகிறார். அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டு நாம் அனைவரும் சாட்சிகளாய் விதைக்கப்பட்ட இயேசுவின் பலனாய் வாழ வேண்டும். பிரியமானவர்களே, யோவான் எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் பார்க்கிறோம். லாசருவின் நிமித்தமாக யூதர்களில் அநேகர் போய் இயேசுவிடத்தில் விசுவாசம் வைத்தபடியால் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு சிலுவையில் மரிக்குவதற்கு முன்பாகவே லாசரு உயிரோடு எழுப்பப்படுகிறார். அந்த உயிர்த்தெழுதலை பார்த்தே அநேகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்கிறார்கள் என்று சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. அடுத்ததாக அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனத்தில் பார்ப்போமானால், அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது யாருடைய வார்த்தையை? பேதுரு இயேசுவை குறித்து சாட்சி கொடுக்கிறான். அந்த சாட்சியை கேட்டு அநேகர் மனம் திருந்தி இந்த வசனம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து பரமேறிய பிறகு நடக்கிற சம்பவம். பரமேறிய பிற்பாடு இயேசுவை குறித்து சாட்சி சொல்லும் பொழுது அந்த சாட்சியை கேட்டு விசுவாசித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்டு மரித்ததை உயிரோடு எழுந்ததை எல்லாம் விசுவாசித்து அநேகர் அவனுடைய வார்த்தையை கேட்டு மனம் திருந்தி ஞானஸ்நானம் பெறுகிறார்கள். எத்தனை பேர்கள் என்று சொன்னால் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம் பிரியமானவர்களே. இப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியிலே விதைக்கப்பட்டதின் பலன் இருக்க வேண்டும். நாமும் ரட்சிக்கப்பட வேண்டும், நம்மால் பலர் ரட்சிக்கப்பட வேண்டும் பிரியமானவர்களே. மூன்றாவதாக இருபத்தைந்தாம் வசனம், யோவான் எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். தன் ஜீவனை சிநேகிக்கிறவன் அதை இழந்து போவான், இந்த உலகத்தில் தன் ஜீவனை வெறுக்கிறவனோ அவன் அதை நித்திய ஜீவ காலமாய் காத்துக்கொள்வான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆமாம், உலக பிரகாரமான ஜீவனுக்கு தேவையான உலக காரியங்களை நோக்கி ஓடிக்கொண்டிருக்க கூடாது பிரியமானவர்களே. நகை வாங்கலாமா, சொத்து சேர்க்கலாமா, வீடு வாங்கலாமா, வட்டிக்கு விட்டு பணம் சேர்க்கலாமா என்று அதன் மேல் தன் ஜீவனை சிநேகிக்கிறவன் அதை இழந்து போவான் என்று சொல்லுகிறது. ஆமாம், உலக பிரகாரமாய் சேர்த்து வைப்பது எதுவும் நம்மோடு கூட வராது. உலகத்தில் தன் ஜீவனை வெறுக்க வேண்டும் பிரியமானவர்களே. உலக ஆசைகளை இச்சைகளை விட்டு, தீய பழக்க வழக்கங்களை விட்டு விலக வேண்டும். ஜீவனை வெறுக்க வேண்டும் என்று சொன்னால் தான் உயிரோடு இருப்பதை வெறுத்து தவறான முடிவை தேடிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அர்த்தமில்லை. அசுத்த வாழ்க்கையை விட்டு பரிசுத்த வாழ்க்கையை தேடுகிறவன் தன் ஜீவனை நித்திய ஜீவ காலமாய் காத்து கொள்வான். பரிசுத்த வாழ்க்கை தான் நித்திய ஜீவனை தருமே ஒழிய அசுத்த உலக பிரகாரமான வாழ்க்கை நம்மை அழித்து போடும் என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மகிமை அடையும்படியாக நடந்து கொள்ள வேண்டும். விதைக்கப்பட்ட இயேசுவுக்கு நல்ல மணிகளாக, அதாவது சாட்சிகளாக எழும்ப வேண்டும். நம்மை நாம் காத்து கொள்ள உலக ஜீவனை வெறுத்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. கர்த்தர் தாம் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் இந்த மூன்று காரியங்களை நினைவில் வைத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காய் சாட்சியாய் வாழ்வோம். ஆமேன், ஆமேன்.